நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப நல்ல மியூசிக்கல் நாலேஜோடையும் தன்னுடைய இன்னசென்டான வாய்ஸ்னாலையும் ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்பவே சேலஞ்சிங்கான பாடல்களை எடுத்து அது செம்ம சூப்பரா பாடி அசத்தி நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் Jeevitha. அதுவும் அவங்க சீசன் 10 SPB ஆன ஜான் ஜெரோமோட சேர்ந்து பாடுற பாடல்கள் எல்லாமே வேற லெவல்ல ஹிட் ஆகுது. அவங்க இந்த வாரம் நடக்கிற Isai Puyal Hits ரவுண்ட்ல Super Singer Season 1 title வின்னரான நிக்கில் மேத்யூவோட சேர்ந்து AR Rahman மற்றும் SPB காம்போல வந்த ஒரு மெகா ஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அது ரொம்பவே மனமுருக செம்ம சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்திலையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தி கண்கலங்க வச்சிருந்தாங்க. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் உலகம் முழுவதும் ரொம்ப பெரிய அளவுல பிரபலமா இருக்க இசை ஜாம்பவானான இசை புயல் AR Rahman அவர்களை கொண்டாடுற வகையில Isai Puyal Hits Round நடக்குது. இதற்கு நம்ம சூப்பர் Singer ஜூனியர்ஸ் மற்றும் சீனியர்ஸ்ல இதற்கு முன்னாடி நடந்த சீசன்ல வந்து அற்புதமா பாடி அசத்தின போட்டியாளர்கள் அதனுடைய டைட்டில் வின்னர்ஸ் எல்லாரும் சேர்ந்து விஜய் சூப்பர் Singer ஸ்டார்ஸா சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாருமே இசை புயல் AR ரஹ்மானுடைய மெகா ஹிட்டான பாடல்களை எடுத்து அதை விஜய் ஸ்டார்ஸோட சேர்ந்து தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான Jeevitha அவர்கள் இந்த வாரம் நடக்கிற Isai Puyal Hits ரவுண்ட்ல Super Singer Season 1 title வின்னரும் மற்றும் இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியில ரொம்ப பிரபலமான பாடகராகவும் இருக்க நிக்கில் மேத்யூவோட சேர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய படையப்பா படத்துல AR ரஹ்மானுடைய இசையில SPB, Harini மற்றும் சவிதா அவர்கள் பாடிய சுத்தி சுத்தி வந்தீங்கன்ற மெகா ஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை அவங்களுடைய காந்த குரல்னால ரொம்பவே மனமுருக பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை கண்கலங்க வச்சிருந்தாங்க. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் சொல்லும் போது உங்க வாய்ஸ்ல ஒரு இன்னசென்ஸ் இருக்கு, ஃப்ரெஷ்னஸ் இருக்கு, உங்களுக்கு வயசானாலும் உங்க வாய்ஸ் எப்பவுமே யங்கா தான் இருக்கும், கண்டிப்பா கூடிய சீக்கிரம் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்க மியூசிக் டைரக்டர்ஸ் உங்களை நோட்டீஸ் பண்ணி உங்களுக்கு வாய்ப்புகள் தருவாங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் தன்னுடைய இன்னசென்ட் வாய்ஸ்னால ஒவ்வொரு வாரமும் ரொம்ப சேலஞ்சிங்கான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க Jeevitha வை பத்தியும், அவங்க இந்த வாரம் நடந்த Isai Puyal Hits ரவுண்ட்ல AR Rahman மற்றும் SPB காம்போல வந்த ஒரு சூப்பர் ஹிட் மெலடி பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சிருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து இப்ப Super Singer Season 10ல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.